இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. சாம்பல் புதன் என்றால் என்ன? சாம்பல் புதன் அன்று நெற்றியில் சாம்பலினால் ஏன் சிலுவை அடையாளம் வரையப்படுகிறது? தவக்காலம் என்பது மனமாற்றத்தின் காலம். சாம்பல் புதன் என்பது திருநூற்று புதன் என்றும் விபூதி புதன் என்றும் அழைப்பதுண்டு. இது கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்படும் ஒரு விழா. தவக்காலத்தில் வருகின்ற முதல் புதன் நாள்தான் சாம்பல் புதன். இந்த சாம்பல் புதன் உயிர்ப்பு விழாவுக்கு முன்னால வரக்கூடிய 40 நாட்களில் முதல் புதன். ஞாயிற்றுக்கிழமையை சேர்க்க மாட்டார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஏன் சேர்க்க மாட்டார்கள் என்றால், இயேசு கிறிஸ்து உயிர் பெற்றெழுந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஆதலால் அந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக இருப்பதால் அந்த நாளை சேர்க்க மாட்டார்கள். தவக்காலம் என்பது நம்முடைய தவறுகளை உணர்ந்து திருத்தவும் நம்மை நாமே அறிந்து இறைவனுடைய வழியில் நடக்கவும் உள்ள காலம். பழைய ஏற்பாட்டில் எஸ்தர், தானியேல், யோபு ஆகிய நூல்களில் தவத்தை பற்றிய செய்திகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிறிஸ்துவுக்கு பின் கிறிஸ்தவர்களால் உருவாக்கப்பட்டது இல்லை என்பதும் பழைய ஏற்பாட்டில் பழைய வழக்கத்திலிருந்து உள்ளது என்பதும் உறுதியாகிறது. கிபி 900 ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டு முதலில் சாம்பல் தினம் என்று அழைக்கப்பட்டதாகவும் வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இயேசு சிலுவை மரணத்தை ஏற்பதற்கு முன் எருசலேமிற்குள் வந்தபோது மக்கள் ஒலிவ மரக்கிளைகளை அசைத்து இயேசுவை வரவேற்றார்கள். அந்த நாளை நாம் குருத்தோலை தினமாக கொண்டாடி மகிழ்கின்றோம். அந்நாளில் கிடைக்கின்ற குருத்தோலை ஞாயிறன்று பயன்படுத்திய குருத்தோலைகளை அடுத்த ஆண்டு எரித்து சாம்பலாக்கப்படுகிறது. அந்த சாம்பலை தான் மந்திரித்து குருவானவர் சாம்பல் புதன் அன்று நெற்றியில் சிலுவை அடையாளம் வரைவார். சிலுவை அடையாளம் வரையும் போது, மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற ஜபத்தை சொல்லி நெற்றியில் வரைவார். தொடக்க நூல் 3:19. நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற இறைவார்த்தைப்படி மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட மனிதன் கடவுளின் கட்டளையை மீறியதால் மண்ணுக்கு திரும்புவான் என்ற சாபத்திற்கு உள்ளாகிவிட்டான். நிலையான வாழ்க்கை வாழ உருவாக்கப்பட்ட மனிதன் தன்னுடைய நிலையான வாழ்விலிருந்து நிலையில்லாத வாழ்விற்கு மாற்றப்படுகிறான். தவக்காலம் என்பது மனமாற்றத்தின் காலம். எசேக்கியேல் 18:32 எவருடைய சாவிலும் இன்பம் காண்பதில்லை என்று தலைவராகிய ஆண்டவர் சொல்கிறார். எனவே மனமாறி வாழ்வு பெறுங்கள். எனவே இந்த தவக்காலத்தில் தவறுகளை உணர்ந்து நம்மை தாமே திருத்திக் கொள்ளுதல், நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பதற்கும் நாம் அனைவரையும் தூய்மைப்படுத்திக் கொள்வதற்குரிய காலமாகும். யோனா 3:5-6 நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பினார்கள். சிறியவர் பெரியவர்கள் அனைவரும் தங்களை தாழ்த்தி நோன்பிருக்க முடிவு செய்து சாக்குடை அணிந்து கொண்டதை அறிந்த நினிவே மாநகர அரசனும் தன் அரியணையை விட்டு கீழிறங்கி அரச உடையை மாற்றி சாக்குடை அணிந்து சாம்பல் மீது உட்கார்ந்தான். யோனா 3:10. கடவுள் அவர்களுக்கு செய்தது அனைத்தையும் பார்த்து நினிவே நகருக்கு வரும் அழிவை மாற்றினார்.
நம் அனைவரையும் மனமாற்றத்திற்காக அழைக்கிறார். யோவேல் 2:12-13 இறை வார்த்தைகள். இப்பொழுதாவது உன்னை நோன்பிலிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இருதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். மனம் திரும்பி வாருங்கள் என்று அழைக்கின்றார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய போதனையை தொடங்குவதற்கு முன்பாக தன்னை முழுமையாக பிதாவிடத்தில் அர்ப்பணிப்பதற்காக 40 நாள் இரவும் பகலும் நோன்பிருந்தார். மத்தேயு 4:1-11 இறைவார்த்தைகள், மார்க்கு 1:12-13 இறைவார்த்தைகள், லூக்கா 4:1-13 இறைவார்த்தைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் இந்த தவக்கால நாட்களில் ஜபம், தபம், தானம், ஒரு சந்தி நோன்பு இவற்றின் வழியாக நாம் மன தூய்மை பெற்று கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ்வோம். இயேசுவை பின்பற்றி கிறிஸ்தவர்களும் 40 நாட்கள் நோன்பிலும் இறைவேண்டலிலும் ஈடுபட தொடக்கமாக அமைந்துள்ளது. இந்த தவக்காலம் இறை நம்பிக்கையிலும் பாவத்தை விட்டு விலகி தூய வாழ்வு வாழ்வதிலும் இயேசு பட்ட சிலுவைப்பாடுகளை பற்றி தியானிப்பதிலும் இருந்து நாம் இறை அருளையும் ஆசீரையும் பெற்றுக்கொள்வோம். வறுமையில் இருப்போருக்கு நம்மால் இயன்ற உதவிகள் செய்வோம், தான தர்மங்கள் செய்வோம். மத்தேயு 11:29. கனிவும் மன தாழ்மையும் உடையவர் இயேசு. இந்த தவக்காலத்தில் நாம் உள்ளத்தில் தூய்மை உடையவர்களாகவும் இறை நம்பிக்கை உடையவர்களாகவும் மன்னிக்கும் மனம் படைத்தவர்களாகவும் தவறுகளை உணர்ந்து பாவத்தை விட்டு விலகி நற்செயல்களை செய்து இறை அன்பையும் அருளையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் பெற்று வாழ்வோம். ஆமேன்.